J E E தேர்வில் வெற்றி பெற்று திருச்சி என் ஐ டி யில் படிக்கும் வாய்ப்பை பெற்றார் பழங்குடியின மாணவி. திருச்சி மாவட்டம் துறையூர் அருகே பச்சைமலையை சேர்ந்த மலைவாழ் இன மாணவி ரோஹிணி என் ஐ டி யில் படிக்கும் வாய்ப்பை பெற்றுள்ளார். இதுகுறித்து மாணவி ரோஹிணி செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், மலைவாழ் மக்களுக்கான பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு படித்து முடித்து ஜேஇஇ தேர்வு எழுதினேன். அதில் தேர்ச்சி பெற்று திருச்சி என் ஐ டி யில் சேர்க்கை பெற்றுள்ளேன். பிஇ கெமிக்கல் இன்ஜினியரிங் பாடப்பிரிவை தேர்வு செய்துள்ளேன். என் படிப்பிற்கான முழு செலவையும் தமிழக அரசு ஏற்றுக்கொண்டுள்ளது. பள்ளியில் படித்தபோது என்ஐடி கெமிக்கல் ஆய்வகத்திற்கு என்னை அழைத்து சென்றனர். அப்போது ஏற்பட்ட ஆர்வத்தின் காரணமாக ஆசிரியர்களிடம் என்ஐடியில் சேர்க்கை பெற வேண்டும் என்று கேட்டேன். பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு தேர்விலும் ஜேஇஇ தேர்விலும் தேர்ச்சி பெற்றதற்கு பள்ளி தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் ஊக்கப்படுத்தி உதவி செய்தனர். என்னை ஊக்கப்படுத்திய ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் மேல் படிப்பிற்கு உதவி செய்யும் முதல்வர் ஆகியோருக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என தெரிவித்தார்.
நான் திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டத்தில் பச்சைமலை பொண்ணு பேசுகிறேன். நாங்களாம் ட்ரைபல் பொண்ணு தான். ட்ரைபல் ஸ்கூல் தான் படித்து டுவெல்த்து முடித்து எங்களுக்கு எக்ஸாம் வச்சாங்க. அதில் ஜேஇ எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணேன். அதில் எழுபத்தி மூணு புள்ளி எட்டு சதவீதம் தேர்ச்சி அடைந்தேன். திருச்சி என்ஐடி இப்போ கிடச்சிருக்கு. அதில் பிஇ கெமிக்கல் இன்ஜினியரிங் எடுத்திருக்கேன். இப்போ திருச்சி என்ஐடி கூட்டிகிட்டு போனாங்க. அதில் கெமிக்கல் கெமிஸ்ட்ரி லேபுக்கு கூட்டிகிட்டு போனாங்க. அதில் போய் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் நான் இந்த கோர்ஸ் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு டீச்சர்ஸ்கிட்ட கேட்டேன். எடுத்துக்கம்மான்னு சொல்லிட்டு சொன்னாங்க. திருச்சி என் இது ஃபீஸ் எல்லாம் கவர்மெண்ட்டே கட்டுது. எனக்கு இது இது செஞ்ச கா இதுக்கு காரணம்லாம் தலைமை ஆசிரியர், ம மற்ற ஸ்டாஃபுங்க, அப்பா அம்மா எல்லாம் உதவி செ செஞ்சாங்க. எல்லாத்துக்கும் நன்றி. திட்ட அலுவலர், இயக்குனர், முதலமைச்சருக்கு எல்லாத்துக்கும் நன்றி சொல்கிறேன்.
உங்களுக்கு ஃபீஸ் கட்டின ஒரு நிமிஷம் ரெடி.
நான் நாலு வருஷம் படிக்க போகிறேன். அதனால் தமிழ் தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் ஃபீஸ் கட்டுது. அதனால் முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி. எங்கள் அப்பா அம்மாவும் கூலி வேலை தான். நாங்களும் கூலி வேலை செஞ்சு தான் படித்தோம். நல்லா படித்து இப்போ நல்லா மார்க் வாங்கி திருச்சி என்ஐடி கிடச்சிருக்கு. எல்லாத்துக்கும் நன்றி.